அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி இரண்டாவது இறை வார்த்தை. இதோ ஒரு மறை பொருளை உங்களுக்கு சொல்கிறேன், நாம் யாவரும் சாக மாட்டோம், ஆனால் அனைவரும் மாற்றுரு பெறுவோம். ஒரு நொடி பொழுதில், கண் இமைக்கும் நேரத்தில், இறுதி எக்காளம் முழங்கும் போது இது நிகழும். எக்காளம் முழங்கும் போது இறந்தோர் அழிவற்றவர்களாய் உயிருடன் எழுப்பப்படுவர், நாமும் மாற்று உரு பெறுவோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் நான்காம் அதிகாரம் பதினைந்து, பதினாறு, பதினேழு இறை வார்த்தைகளில் இதே கருத்தை அங்கு வலியுறுத்தி சொல்வதை நாம் பார்க்க முடியும். உலக மக்களுக்கு வெளிப்படுத்தப்படாமல் உலகம் தோன்றியது முதல் மறைவாக வைக்கப்பட்டுள்ள கடவுளின் திட்டத்தை, மறை பொருளை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். இங்கே இருப்பவர்களுள் சிலர் இறை ஆட்சி வல்லமையோடு வந்துள்ளதை காண்பதற்கு முன் சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித மார்க்கு எழுதிய நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையிலும், புனித லூக்கா எழுதிய நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் இறை வார்த்தையிலும், புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் இறை வார்த்தையிலும் நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு மீண்டும் வருவதற்கு முன்பாக இங்கே இருக்கும் மனிதர்களுள் சிலர் சாக மாட்டார்கள் என்ற ஒரு அழகான கருத்தை ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அதே கருத்தை புனித பவுல் இங்கு வலியுறுத்தி சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுவின் இறை ஆட்சியை காண்பதற்கு முன் இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்களுள் சிலர் சாக மாட்டார்கள். ஆனால் எக்காளம் முழங்கும் போது ஆண்டவர் இயேசு வல்லமையோடு வானின்று இறங்கி வருவார். அப்போது கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர்கள் முதலில் உயிர்த்தெழுவார்கள். அதன் பின்னர் உயிரோடு இருக்கும் மக்கள் மாற்று உரு பெற்று ஆண்டவர் இயேசுவை வான்வெளியில் சந்திக்க செல்வார்கள் என்ற ஒரு அழகான மறை பொருளை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுவின் இறை ஆட்சியை காண்பதற்கு முன்பாக இந்த உலகத்தில் பிறந்து சாகாமல் இருக்கும் மனிதர்கள் பேறு பெற்றவர்கள், பாக்கியவான்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோம் என்று சொன்னால், ஒருவேளை கடவுளுக்கு சித்தமாயிருந்தால் இறை ஆட்சி வருவதற்கு முன் சாகாமல் இருக்கும் மனிதர்களில் நாமும் ஒருவராக இருக்கலாம். ஆண்டவருக்கு உகந்த பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உலகம் தோன்றியது முதல் மறைவாக வைக்கப்பட்டிருந்த உம்முடைய திட்டம் என்ன என்பதை இன்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை இந்த உலகில் வாழும் போதும் அப்பா, எந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நாங்கள் பரிசாக பெற்றுக்கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.